வணக்கம் நண்பர்களே. சூரிய ஒளியில தான் விட்டமின் D கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக நம்ம பொழுதன்னைக்கு வெயிலே நிற்க முடியாதல்லவா? அதாவது முக்கியமாக காலை வெயிலில் தான் நம்மளுக்கு விட்டமின் D கிடைக்கும். அது மட்டும் நம்ம உடலுக்கு போதாது. ஸோ விட்டமின் D இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம உடலுக்கு மிகவும் அவசியமானது. ஸோ அது என்னென்ன உணவுகள்ங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். விட்டமின் டினா என்ன, ஏன் தேவை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். விட்டமின் டியை சன்ஷைன் விட்டமின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலுக்கு எலும்பு வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி, மன அமைதி, ஹார்மோன் பொலிவு எல்லாமே விட்டமின் டியில் தான் இருக்குது. ஸோ விட்டமின் D குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா மூட்டு வலி ஏற்படும், எலும்புகள் பலவீனமாகும், மன அழுத்தம் ஏற்படும், சோர்வு ஏற்படும், முடியும் கொட்ட ஆரம்பிக்கும். இதெல்லாம் விட்டமின் D குறைபாடுனால ஏற்படக்கூடிய அறிகுறிகள். அடுத்து இதுக்கு சூரிய ஒளி மட்டும் போதாதா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதாவது தினமும் ஒரு 10 நிமிஷம் சூரிய ஒளியில் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அது தவறு. அதாவது இப்போ யாருமே சூரிய ஒளியில் நிற்கிறது இல்லை. ஆனால் சூரிய ஒளியில் 10 நிமிஷம் இருந்தால் நம்ம உடலுக்கு போதுமான விட்டமின் D கிடைக்காது. அதே சமயம் நம்ம கருப்பு ஸ்கின், அதாவது நம்ம இந்தியர்கள் டார்க் ஸ்கின் கொண்டவங்க. ஸோ விட்டமின் D உருவாகிறதுக்கான சூரிய ஒளி மட்டும் போதுமானது இல்லை. ஸோ அதுக்கு நம்மளுடைய உணவில் விட்டமின் D இருக்கக்கூடிய உணவை கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். இப்போ நம்ம டாப் 10 விட்டமின் D rich ஃபுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது என்னென்னா மீன் வகைகள் தாங்க. அதாவது ஃபேட்டி ஃபிஷ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சால்மன் மீன், மத்தி, ஷார்டின், இது எல்லாமே விட்டமின் D ரிச்சாக இருக்கக்கூடிய மீன் வகைகள். அதாவது 100 கிராம் சால்மன் மீனில் ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் D ரெக்யர்மெண்ட் நம்மளுக்கு தேவையான அளவு 100 கிராம் சால்மன் மீனில் இருக்குது. ஸோ கிராமத்துலலாம் மத்தி மீன்லாம் கிடைக்கும். சார்டின் கூட நல்ல ஒரு சூப்பர் சோர்ஸாக இருக்குது. ரெண்டாவது உணவு என்னென்னா முட்டையோடைய மஞ்சள் கரு, அதாவது எக் யோக் அப்படின்னு சொல்லுவோம்ல. இதில் நம்ம நாள்தோறும் ஒரு முட்டையை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு விட்டமின் D நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல குட் ஃபேட்டும் கிடைக்கும். ஸோ நம்ம முட்டையோட மஞ்சள் கருவை நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து மூன்றாவது உணவு என்னென்னா நாட்டுக்கோழி தாங்க. இந்த நாட்டுக்கோழியில் அதோடைய உள் பார்ட்ஸ் இருக்குதுல்ல, அந்த கல்லீரல், அது எல்லா ஐட்டமே உள்ளே இருக்க அந்த நாட்டுக்கோழியில் உள்ள அனைத்து பாகங்களுமே நம்மளுக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடியது. விட்டமின் D இயற்கையாகவே அந்த நாட்டுக்கோழியில் இருக்குது. அதனால நம்மளுக்கு கோழியில் நார்மலாகவே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ப்ராய்லரை விட நாட்டுக்கோழி தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஸோ அதில் நீங்கள் சூப்பு வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விட்டமின் D நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும்.
அடுத்த உணவு என்னென்னா மஷ்ரூம் தாங்க. அதாவது நம்ம காளான்னு சொல்லுவோம்ல, அதில் விட்டமின் D வந்து இருக்குது. சூரிய ஒளியில் உலர்த்துனா விட்டமின் D level இன்னுமே அதிகரிக்க செய்யுமா. நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதோட லைட்டாக வெயிலில் வச்சு எடுத்தும் பொழுது நம்மளுக்கு இன்னும் விட்டமின் D வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காளானை நம்ம பல வகையாக வந்து நம்ம எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க கோபி மஞ்சூரியன். அடுத்து இதில் வந்து கிரேவி செஞ்சால் நல்லா சாப்பிடுவாங்க. சப்பாத்தி கூட கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து சின்ன குழந்தைகள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு விட்டமின் D வந்து ரொம்ப முக்கியம். ஸோ காளானை வந்து நீங்கள் காளான் ஃப்ரை பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை கிரேவி வச்சும் கொடுக்கலாம். அடுத்தது என்னென்னா மாட்டுப்பால். மாட்டுப்பால் வந்து விட்டமின் டிக்கான ஒரு முக்கிய சோர்ஸாக இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவு நம்ம பாலை பாலாகவே எடுத்துக்கலாம். சில பேர் நினைப்பாங்க காஃபி டீ குடித்தா, ஏன்னா பாலில் தானே நம்ம காஃபி டீ குடிக்கிறோம், ஸோ அதில் நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி எடுக்காதீங்க. பாலை பாலாக குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து விட்டமின் D வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவு நல்லா பாயில் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு பாலை குடிங்க. ஏன்னா வந்து அது வந்து சில பேர்லாம் வந்து டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் கொதிக்க வச்சு அமர்த்திடுவாங்க. அப்படிலாம் பண்ணும் பொழுது அதுலேருந்து பாக்டீரியா மைக்ரோப்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ பாலை நல்லாவே சுண்ட காய்ச்சி குழந்தைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் குடிங்க. அது விட்டமின் சோர்ஸுக்கான ஒரு ஆதாரமாக பால் வந்து விளங்குது. என்னடா இவங்க வந்து மாட்டுப்பாலை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதாவது மாட்டுப்பால்னால் என்னங்க, கடையில் இருக்கிறதுல பால், அதுவும் மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் தானே. ஆனால் அதை ப்ராசஸ் பண்ணி பேக்கெட்டில் அடைச்சி கொடுக்குறாங்க. அதாவது எந்த பாலாக இருந்தாலும் ஓகே, பால் வந்து விட்டமின் சி விட்டமின் டிக்கான ஒரு நல்ல சோர்ஸ். ஸோ வந்து பாலை வந்து நீங்கள் டெய்லி குடிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஆறாவது உணவு என்னென்னா பன்னீர், அதாவது சீஸ். இது ரெண்டுமே வந்து குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே விட்டமின் டிக்கான முக்கிய சோர்ஸாக இருக்குது. இதை குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ப்ரெக்னென்ட் விமன்ஸ், அதாவது கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு விட்டமின் டிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படும், அவங்க வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கும் தேவைப்படும். ஸோ வந்து நீங்கள் பன்னீர், சீஸ் இதெல்லாம் உணவில் நீங்கள் சேர்த்துக்கிறணும். அதுவும் பன்னீரில் பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி இது எல்லாமே குழந்தைங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. சீஸில் நீங்கள் தோசை சுடும் போதெல்லாம் சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணும்பொழுது குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, எக்ஸ்ட்ராவும் சாப்பிடுவாங்க. அடுத்து ஏழாவது உணவு என்னென்னா பட்டர் அண்டு கீங்க. அதாவது நெய் ஒரு கரண்டி நீங்கள் டெய்லி உணவில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் நெய் சேர்க்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் வளரக்கூடிய பிள்ளைகள், வளரும் பிள்ளைகளுக்கு வந்து எலும்பு ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே அவங்களுடைய போன்ஸு அந்த எலும்பெல்லாம் சேராமல் இருக்கும். நம்ம ஒரு இதாக தூக்குனா கூட டக்குன்னு கையெல்லாம் விலகிரும். ஸோ வந்து அந்த டைமில் அவங்களுக்கு வந்து நம்ம இந்த சீஸு, பட்டரு, நெய் இதெல்லாம் நம்ம அடிக்கடி உணவில் சேர்க்கும் பொழுது அவங்களுடைய எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே வளரும் போதே நம்ம உணவுகளை கொடுத்து பழகுனாதான் அவங்க பெரிய ஆளாக ஆக ஆக அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், அவங்க சாப்பிடவும் ஆரம்பிக்கும். சின்ன வயசுலேயே கொடுக்காம பழகாமல் விட்டோம்னா பெரிய பிள்ளைங்களாகும்போது கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன வயசில் இருக்கும்போது இதெல்லாம் கொடுத்து பழகுங்க. டெய்லி ஒரு கரண்டி வந்து நெய் வந்து சாப்பாடில் சேருங்க. டெய்லி சேர்க்க முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சாம்பார் வச்சு அந்த சாம்பாரில் நெய்யை ஆட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்களுமே சாப்பிடுங்க, பெரியவங்களும் சாப்பிடணும். நம்மளுக்கும் ஒரு ஏஜ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எலும்புகள் தேய்மானம், மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு வலி எல்லாமே வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். இடுப்பு வலி எல்லாமே வரும். இதெல்லாம் வந்து விட்டமின் D குறைபாடுனாலையும் வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து நீங்களும் நெய்யை எடுத்து சாப்பிடுங்க, உணவில் சேர்த்துக்குங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவில் வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கிறீங்க. இது வந்து நல்ல நல்ல ஃபேட்டு தான், ஓகேங்களா? விட்டமின் டிக்கான ஒரு சூப்பர் சோர்ஸ் தாங்க நெய். அடுத்து எட்டாவது உணவு என்னென்னா காட் லிவர் ஆயிலுங்க. இதில் இந்த காட் லிவர் ஆயிலில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இதில் வந்து விட்டமின் D வந்து இதில் இருக்குது. பழங்காலத்தில் இருந்தே இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய மருந்தாக தான் இந்த காட் லிவர் ஆயில் வந்து இருக்குது. ஸோ வந்து இதை நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது வந்து இதில் விட்டமின் D வந்து இதில் இருக்குது காட் லிவர் ஆயிலில். இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். அடுத்து ஒன்பதாவது உணவு என்னென்னா ஓட்ஸ் அண்ட் கார்ன்ஃப்ளாக்ஸ். இது காலையில் நம்ம இந்த உணவை எடுத்துக்கிறது நம்மளுக்கு அந்த நாளுக்கான விட்டமின் டியும் கிடைக்கும், ஒரு எனர்ஜியும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம காலை உணவோடு மிக்ஸ் பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். ஓட்ஸு, கார்ன்ஃப்ளெக்ஸ் இதிலெல்லாம் வந்து மில்க் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடலாம். அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கார்ன்ஃப்ளாக்ஸ் அந்த இது வந்து நல்லா காரமாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஸோ அதை நம்ம காலை உணவோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பத்தாவது உணவு என்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச உணவு தாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உளுந்துங்க. உளுந்துங்கிறது கருப்பு உளுந்து. இது முழுக்க வந்து விட்டமின் D கிடைக்கும்னா கிடைக்காது. ஆனால் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த கருப்பு உளுந்து வந்து ஒரு சிறப்பாக கொடுக்குது. நம்மளுடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கும் கால்சியம் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இந்த உணவையும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். இது கூட மற்ற பருப்பு வகைகளையும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். இதில் வந்து இது போக உணவுகள் தவிர இன்னும் 2-3 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் D வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய வெளிச்சத்தில் 10 நிமிடம் கை கால்களை காமிச்சு ஒரு 10 நிமிஷம் டெய்லி நில்லுங்க போதும். அதே மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய காற்றில் விட்டமின் D வந்து இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச அளவு டெய்லி 10 நிமிஷம் காலையில் சூரிய வெளிச்சத்தில் ஒன்று வாக்கிங் போங்க, இல்லைன்னா அமைதியாக உட்காந்து யோகா பண்ணுங்க, இல்லை சும்மா நில்லுங்க, இதை ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா நண்பர்களே, விட்டமின் D உள்ள உணவுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு விட்டமின் D குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த 10 உணவுகளை நீங்கள் தினமும் உணவில் சேர்த்து உங்களுடைய குறைபாடை சரி பண்ணிக்கிறீங்க. இதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவா செலவு பண்ணி எவ்வளவு தான் நீங்கள் மெடிசனல் பண்ணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோ தூரத்தில் வந்து க்யூர் ஆகாது இந்த மெடிசன்ஸ். ஸோ இது வந்து இயற்கை உணவே மருந்து கான்செப்ட் தான். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் D குறைபாடு சரியாகும். மற்றும் அதனோட டாக்டரே வந்து இந்த உணவுகளை தான் சாப்பிட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.